அங்கே இருக்கிற வசதியெல்லாம் இங்கே இல்லை.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைகள் திருமணம் தான் அதிகமாக நடக்குது.
பெரும்பாக்கத்தில் அதிகரிக்கும் குழந்தை திருமணம். சென்னை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்போர் அடுக்குமாடி கட்டிடங்கள் உள்ளன. இந்த கட்டிடங்களில் 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இவர்கள் எல்லோரும் சில வருடங்களுக்கு முன்பாக சென்னையின் முக்கிய பகுதியான சைதாப்பேட்டை, கூட்டுறவுபுரம், அயனாவரம், ஆயிரம் விளக்கு, சிந்தாரிப்பேட்டை, கல்ற என்ற பகுதியில் சந்தோஷமாக சுதந்திரமாக வசித்து வந்த மக்களை ஒரு சில காரணங்களால் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி சென்னைக்கு எல்லையில் உள்ள இந்த பெரும்பாக்கம் பகுதியில் அவர்களை குடியமர்த்தப்பட்டுள்ளார்கள். இவர்களுக்கு சுமார் 350 சதுரடி முதல் 400 சதுரடி வரை உள்ள வீடுகளை ஒதுக்கி வீட்டுக்குள்ளவே குடிநீர் வசதி, இவர்கள் மேல் மாடி ஏறி செல்வதற்கு லிஃப்ட் வசதி, இவர்கள் பிள்ளைகள் படிப்பதற்கு பள்ளி, கல்லூரி மற்றும் அங்கன்வாடி, நியாய விலைக்கடை என அனைத்து வசதிகளும் அரசு செய்து கொடுத்துள்ளது. ஆனால் இவர்கள் குடியிருக்கும் பகுதியில் அருகில் சரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்காததால் இவர்கள் வெகு தொலைவிற்கு பணிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. இவர்கள் வெகு தொலைவிற்கு பணிக்கு செல்வதால் இவர்கள் அதிகாலையிலே பணிக்கு சென்று இரவுதான் வீடு திரும்புகிறார்கள். இதனால் இவர்களுடைய பிள்ளைகளுடன் நேரம் செலவிடுவது மிக குறைவாக உள்ளது. இதனால் ஒரு சில பிள்ளைகள் தவறான பாதையில் செல்கிறார்கள் மற்றும் இங்கு குறிப்பாக குழந்தை திருமணம் அதிகமாக நடக்கின்றன. இவர்களை பார்த்த மற்ற பெற்றோர்கள் தன் பிள்ளைகளும் இது போன்ற பாதையில் சென்று விடுமோ என அச்சத்தில் அவர்கள் பிள்ளைகளை வளர்க்கின்றனர். இங்கு அடிக்கடி குடிநீர் தட்டுப்பாடு வரும். ஒரு சில கட்டிடங்களின் கீழே கழிவுநீர் அகற்றாமல், குப்பைகள் அகற்றாமல் அசுத்தத்துடன் காணப்படும். இவ்வளவு பிரச்சனைகளுடன் தான் இங்கு மக்கள் வசிக்கின்றனர். இங்கு நடப்பதை அனைத்தும் அரசு கவனிக்க வேண்டும். குறிப்பாக குழந்தை திருமணத்தை தடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
வணக்கம், என் பேர் வந்து சித்ரா. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே தேனாம்பேட்டை தான். எங்களை அங்கேருந்து இந்த பெரும்பாக்கத்தில் இட்டு வந்து விட்டுட்டாங்க. இங்கே வந்து எங்களால் ஒரு ஃப்ரீடமாகவோ இல்லை சுதந்திரமாகவோ எங்களால் போய் வெளியே எங்கேயோ போக முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் சின்ன பசங்க, என் தங்கச்சிலாம் இப்போ நாங்கள் வெளியே அனுப்புறதுக்கே நாங்கள் பயப்படுறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைகள் திருமணம் தான் அதிகமாக நடக்குது. 16 வயசு பையன் 15 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். இதுக்கு முன்னாடியே கன்சீவ் ஆயிடுறாங்க. இதோட ஆன்சர்னு பார்த்தீங்கனாலே அவங்களுக்கு திருமணம். அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒரு 18 வயசு ஆகிறதாங்காட்டி அந்த பையன் இந்த பொண்ணை விட்டுட்டு இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டு போயிடுறான். இதனால் எங்கள் லைஃப் எல்லாமே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் நிற்கிது. இந்த இடத்துல பொண்ணுங்களால் சுதந்திரமாகவே இருக்க முடியல. ஏன்னா இந்த ஏரியா அந்தமாரி இருக்குது. குழந்தை திருமணத்தால் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம். எங்கள் வீட்டில் தேனாம்பேட்டில் இருக்க சொல்லலாம், எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்களை நம்பி நைட்டு 9 மணி வரைக்கும் கூட எங்களை வெளியே விட்டுருவாங்க. ஆனால் இங்கே எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்களை வெளியே விடவே பயப்படுறாங்க. 4 மணி ஆகுதா, 5 மணி ஆகுதா, பொண்ணு எப்போ காலேஜ்லேருந்து வரும், எப்போ வேலையிலேருந்து வரும்னு எல்லாமே எல்லா பெற்றவங்களும் பயத்தை கையில் பிடிச்சிக்கின்னு இருக்கிறாங்க. இந்த இடத்துல எங்களுக்கு எந்த ஒரு வசதியுமே கிடைக்கல.
மெயினாக நாங்கள் எங்கள் பிறந்த ஊர்லேயே இருந்தோம்னு பார்த்தோன்னா எங்களுக்கு தகுந்த வேலை, எங்களுக்கு தகுந்த படிப்புலாம் கிடச்சிது. இப்போ நான் டயாலிசிஸ் படிச்சுட்டு இருக்கேன். இந்த ஊரில் வந்து என்னை எந்த இடத்துலையும் போய் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல. எங்கே பார்த்தாலும் பெரும்பாக்கமா அம்மா வேலை இல்லைம்மான்றாங்க. இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணும் போதே உங்களுடைய பிளேஸ் எங்கன்னு தான் கேட்குறாங்க. அந்த பிளேஸ் நாங்கள் அந்த ஊர் பேரை சொன்னோன்னே இங்கே வேலை இல்லைம்மா, ஆள் ஃபுல்லாக இருக்காங்க, வேக்கன்சி கிடையாது அந்தமாரி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் எங்கள் ஊரில் இருந்தோன்னா எங்களுக்கு தேவையான வேலை, எங்களுக்கு தேவையான படிப்பு, எங்களுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் எடுத்துப்போம். இங்கே ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் போகணுன்னா கூட சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா கூட சரி, ஒரு டிடி இன்ஜெக்ஷன் இருக்க மாட்டேங்குது, ஒரு டோலோ 650 இருக்க மாட்டேங்குது. எந்த ஒரு பொருள் கேட்டாலும் ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இல்லைன்றாங்க. இது எல்லாமே இந்த பெரும்பாக்கம் தொகுதி உள்ள வந்துட்டு நாங்கள் ஒரு பொருள் வாங்கினா கூட ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ 2023 ஃப்ளட் வந்துச்சு. அந்த ஃப்ளட்டில் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஒரு நாப்கின் பார்த்தாலே 45 ரூபாய் நாப்கினை 110 ரூபாய்க்கு விற்றாங்க இந்த ஃப்ளட்டில். ஒரு 15 ரூபாய் கொசுவத்தியை நாங்கள் 40 ரூபாய் கொடுத்து வாங்கினோம். இது எல்லாமே இந்த ஊரில் வந்துட்டு நாங்கள் தண்ணி போகவும் வழி இல்லை, எங்களுக்கும் வேறு இடத்துக்கு போக வழி இல்லாமல் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டு அத்தியாவசிய பொருட்கள் கூட எங்களால் இந்த இடத்துல வாங்க முடியல.
அங்கே இருக்கிற வசதியெல்லாம் இங்கே இல்லை. கல்லறையில் இருக்கிற வசதி நல்ல வசதி, அந்த வசதி இங்கே கிடையாது.
அங்கே என்ன வீடு வந்து அங்கே வந்து கல் வீடா இல்லை இங்கே கல் வீடு பில்டிங் கட்டி கொடுத்துறாங்க?
அங்கே வந்து கலைஞர் கொடுத்த வீடு, ஆனால் நல்லா இருந்துச்சு.
தண்ணி வசதி. ம்.
ஆனால் இங்கே வந்து அந்த வீடு வந்து சரியில்லை. வீடு வந்து பொல பொலன்னு கொட்டுது. தண்ணி வந்து பிரச்சனையாக இருக்குது.
ம்.
4 நாள் விட்டு 5 நாள் விட்டு தண்ணி வருது.
ம்.
இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. 7வது மாடி வீடு, 7வது மாடி எங்களெல்லாம் ஏறவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 7 மாடி கரண்ட் இல்லைன்னா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. 7 மாடி ஏறுறதுக்கு கொள்றதுக்கு கஷ்டமாக இருக்குது.
பொதுவாக உங்களுக்கு இங்கே தேவைன்னா என்ன தேவை? அரசுக்கிட்ட சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எங்களுக்கு அரசுக்கிட்ட தேவைன்னாக்கா எங்களுக்கு பஸ்ஸு வசதி, லைட்டு வசதி மெயின் தேவை. லைட்டு ஒரே இருளாக இருக்குது. பஸ்ஸுலேருந்து இறங்கி வர வரலும் இருட்டாக இருக்குது.
ம்.
வசதி இல்லை எங்களுக்கு. அந்த வசதி, அந்த கரண்ட்டு வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி மக்களுக்கு போகிற வரத்துக்கு பஸ்ஸு வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த வசதி இல்லையே. ஏதோ ஒரு பஸ்ஸு விட்றாங்க. அந்த பஸ் சென்ட்ரலுக்கு போகிறதுக்கே பஸ்ஸு அவ்வளோவா கிடையாது.
எந்த ஊருக்கு போகிறதுக்குமா பஸ் இல்லை உங்களுக்கு? ஆ.
சென்ட்ரலுக்கு போகிறதுக்கே பஸ்ஸு கிடையாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.